World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அதாவது பொதுவாக நம்ம தொழில் பாவத்தை எப்படி பார்ப்போம் அப்படின்னா, பத்தாம் பாவம், பத்தாம் பாவாதிபதி நின்றது சனியை வச்சு இதையெல்லாம் வச்சு தான் நம்ம என்ன பண்ணுவோம், தொழிலை நிர்ணயம் செய்வோம். ஆனால் மாந்தி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரோ அதை வைத்தே உங்களுடைய தொழிலை செய்தால் உங்களுடைய தொழில் எப்படியெல்லாம் வெற்றி அடைய முடியும் அப்படின்றத ஆய்வுகள் மூலம் வெளிப்படுத்த வரக்கூடிய நமது லாபம் லாவண்யா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வரக குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் தொழுது என் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் என்னை பெற்ற தாய் தந்தையரை வணங்கி எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய என்னுடைய குருநாதர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனர் டாக்டர் சாஸ்தா நா மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு முத்துப்பாண்டி அண்ணா அவர்களுக்கும், கதிர் அண்ணா அவர்களுக்கும், பிரபஞ்சத்திற்கும் நன்றி கூறி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துட்ட தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா தொழில் நிர்ணயிப்பதில் மாந்தியின் பங்குன்ட்டு நான் இன்றைக்கி ஒரு டாபிக் எடுத்திருக்கேன். பொதுவாக மாந்தின்னாவே எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவ்னே சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் இதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. நம்ம எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து அது நம்மளுக்கு நல்ல விதமாக அமையும். மாந்தின்னாவே போன பிறவியில் நம்ம என்ன கர்மா செஞ்சோமோ அதனுடைய பயன்தான் இந்த பிறவியில் நம்ம அனுபவிப்போம். அதுதான் மாந் மாந்தியினுடைய தனித்துவமாக இருக்குது. மாந்திக்கு வந்து பார்த்திங்கன்னா குளிகன் குளிகைன்னு சொல்லி வேற ஒரு பேரும் இருக்குங்க. மாந்தின்னாவே புராண கதைகள் அடிப்படையில் பார்த்திங்கனாவே சூரியனுடைய மகன் சனி பகவான், அவருடைய மகன் தான் மாந்தி பகவான் ஆவாருங்க. மாந்தி என்பவர் மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடிய ஒரு கிரகமாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவரை வைத்து நூறு சதவீதம் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுறதுக்கு நிறைய வழி இருக்குது. அந்த சூட்சமத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னாவே நம்ம முன்னேறலாம். அது என்னன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு அவரை பற்றி ஒரு சின்னதாக ஒரு டெஃபினேஷன். மாந்தி அப்படிங்கிறது குளிகை டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு கெட்ட செயலையும் செஞ்சால் அது திரும்ப திரும்ப தொடருங்க. அதே ஒரு வந்து நல்ல காரியங்கள், ஒரு நகை வாங்குகிறோம், வண்டி வாங்குகிறோம், ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி ஏதோ ஒன்று செய்ய செய்ய அந்த வீட்டில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. மாந்தி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் எங்கே உள்ளாரோ அந்த பாவக உயிர் உயிர்காரகமும் பொருள்காரகமும் நம்மளுக்கு கொஞ்சம் அடி வாங்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாவக உறவுகிட்டருந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி பிரிஞ்சிருந்து வாழ்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல மாந்தி இருக்குன்னா அம்மா விட்டு கொஞ்சம் தள்ளி தாத்தா பாட்டி வீட்டில் வளர்றது, இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நல்லா ஒரு முன்னேற்றமான சூழல் ஏற்படுங்க. மாந்தி பகவான் வந்து பார்த்திங்கன்னா எந்த பாவகத்தில் இருந்தாலும் சரி, அது வந்து பார்த்திங்கன்னா கஷ் கஷ் கஷ்டத்தை தருங்க. யாராவது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு செய்வினை செஞ்சுருக்காங்க, மாந்திரிகம் செஞ்சுருக்காங்கன்ற பயம் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழலில் ஏற்படுத்தும் மாந்தி பகவான் வந்து இருக்கிற இடத்துல. இப்போ ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்ப வளர்ச்சியே இல்லாமல் இருக்கும். ஆனால் அது போன பிறவியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்த கர்மவினை அடிப்படையில் தான் அது நிகழும். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாழ்ந்தவங்களாக இருந்திருப்பாங்க. ஒரு பேர் புகழ் வந்து பெரிய லெவலில் இருக்கும், செல்வம் செல்வாக்கு இந்த மாதிரியான ஒரு சூழலில் இருந்திருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட வாரிசான நம்மளுக்கு வந்து அந்த டெவலப்மெண்ட் இல்லையே, நம்மளுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கலையேன்ட்டு நிறையா பேர் நிறையா விதத்தில் ஃபீல் பண்ணுறதுக்கான நிலைமையும் இந்த மாந்தி பகவான் தாங்க தராரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வாழ்க்கையில் போராட போராடி போராடி வாழ்கிற வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அமையும். மாந்தி பகவான் வந்து பார்த்திங்கன்னா எந்த பாவகத்தில் இருக்காங்கன்னு பாருங்கள். அந்த பாவக உறவுகள் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு ஆறில் இருந்தால் ஒரு தாய்மாமன் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட இறுதி சடங்குல உங்களால் முடிஞ்ச ஒரு உடல் உழைப்பையும் தரலாம். அப்படி இல்லைன்னா பொருள் அவங்கள்ட்ட வந்து செல்வம் இல்லை பணம் இல்லைன்னா அவங்களோட இறுதி சடங்குக்கு தேவையான எல்லா செலவையும் நீங்கள் எடுத்து செய்யலாம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முன்பின் தெரியாதவங்க யாராக இருந்தாலும் உங்கள் இப்போ ஒரு அம்மா வயசு உள்ளவங்க அப்பா வயசு உள்ளவங்க இறந்துட்டாங்கன்னா கூட அவங்களுக்கும் நீங்கள் வந்து முன்னாடி நின்று இந்த மாதிரி ஒரு இறுதிச் சடங்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மாந்தி தோஷமானது மிகவும் வந்து ஒரு நல்ல பலனை கொடுத்துட்ருக்குங்க. மாந்தி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாவகத்தில் தனித்து இருந்தால் அது பெரிய தோஷத்தை கொடுக்காது, அது கம்முன்னு இருக்கும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா கூட ஏதாவது கிரகங்கள் சேர்ந்துருந்தால் தான் அதனோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்குங்க. ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மாந்தி இருந்தால் அவங்களுக்கு வந்து பிரேத தோஷம் இருக்குங்க, பித்ரு சாபமும் இருக்கும். சந்திரன் மாந்தி இருந்துச்சுன்னா மாதுர் தோஷம் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் மாந்தி இருந்தால் இடதோஷம் இருக்கும். அதே மாதிரி புதன் மாந்தி இருந்துச்சுன்னா கன்னி பெண்கள் தோஷம் இருக்குங்க. அப்புறம் குரு குரு மாந்தி இருந்துச்சுன்னா பிராமணர் தோஷம் இருக்குங்க. சுக்கிரன் மாந்தி இருந்தால் பெண் சாபம் பெண் தோஷம் இதெல்லாம் இருக்கும். சனி மாந்தி தொடர்பு வந்துச்சிங்கன்னா வம்சாவளி கர்ம தோஷம் இருக்குங்க. ராகு மாந்தி இருந்தால் பித்ரு தோஷம், முன்னோர்கள் சாபம் தோஷம் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி கேது மாந்தி இருந்தாலும் பாட்டி வழி தோஷம், அம்மாவுடைய அம்மா, பூர்வ புண்ணிய கர்ம தோஷம் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். அப்போ வந்து இடத்துக்கு தகுந்த போல் அவரோட பலனை மாற்றி நம்மளுக்கு கொடுப்பாரு. இப்போ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா டெத்தாகி வீட்டில் இருந்திருக்காங்க. அவங்க வீட்டில் போயிட்டு அவங்கள வந்து பார்க்க விடாமல் ஒரு சிலர் வந்து தடை பண்ணுவாங்க. அவங்க வீட்டு ரிலேஷன் ஆகட்டும் யாராகட்டும் பேச்சுவார்த்தை இல்லை, நீங்கள் ஏன் வரீங்கன்ற மாதிரி ஒரு தப்பான ஒரு விஷயத்த சண்டை போடுவாங்க அந்த இடத்துல. அப்போ அது வந்து அவங்களுக்கு கடுமையான ஒரு மாந்தி தோஷத்தை கொடுக்குங்க.
யார் ஒருத்தர் இறந்தாலும் சரி, அவருடைய கடைசி நிமிடம் அந்த டைமில் இருக்கும்போது யாருமே பார்க்க விடாமல் தடுக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய கடுமையான மாந்தி தோஷத்தை கொடுக்குங்க. அது யாராக இருந்தாலும் சரி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாந்தி எந்த வீட்டில் உள்ள இருக்காருன்னு பாருங்க ஃபஸ்ட்டு. இரண்டாவது மாந்தி நின்ற நட்சத்திரம், மாந்தியுடன் சேர்ந்த கிரகம், இதன் மூலமாகத்தான் மாந்தி பகவான் வந்து செயல்பாடு அதிகமாக இருக்கும். மாந்தி என்றாலே பிரேதம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, அதுவும் உண்மைதான். அப்போ நீங்கள் எந்த ஒரு இடத்துல ஒரு பிரேதத்தை பார்த்தாலும் கையெடுத்து வணங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்குங்க. மாந்தி பகவான் சேர்ந்த கிரகம் என்னவா வருதோ அவர்களுக்கு உயிர்கண்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அப்படி இருந்தாலும் அந்த பாவக உறவிலிருந்து பிரிந்து வாழ்வது தான் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை கொடுக்குங்க. அநாத பிணங்களை அடக்கம் செய்யறதுக்கு உதவுவது மிகவும் ஒரு சிறப்பான விஷயம். அது முடிஞ்ச அளவுக்கு யாராவது உதவி பண்ணுங்க, நல்ல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன டாபிக்னா, இப்போ மாந்தி பகவான் பற்றி ஒரு ஷார்ட்டாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாந்தி பகவானுடைய நட்சத்திரம், அவர் என்ன சாரம் வாங்கியிருக்காரு, அதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்க்கை ஸ்டைல் அமையணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திர சாரத்துக்கும் ஒவ்வொரு தொழில்கள் வரும், ஒவ்வொரு ஃபீல்டு இருக்கும். அதை நம்ம சூஸ் பண்ணி நம்ம நம்மளோட கர்மா எங்கே இருக்குதுன்னு நம்ம முன்ன பார்க்கணும். மாந்தி பகவான் நிற்கிற நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தொழிலை நீங்கள் செய்யும்போது தான் உங்களுக்கு கர்ம தோஷம் நிவர்த்தி ஆகுங்க. அந்த துறையில் தான் உங்களால் ஜெயிக்க முடியும். நம்ம மற்ற எந்த ஃபீல்டில் போனாலும் உங்களால் பெரிய டெவலப்மெண்ட்டோ அச்சீவ்மெண்ட்டோ பண்ண முடியாது. அதுவே வந்து மாந்தி பகவான் இருக்கிற நட்சத்திரத்தில் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு நம்மளோட அதிபதியும் அதுக்கு ஒத்து வரணும். அப்படி இருக்கும்போது சீக்கிரம் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழல் ஏற்படும். இப்போ மாந்தி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கேது சாரத்தில் நின்று நட்சத்திரத்தில் நின்னாங்கன்னா பொதுவாக அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் காமனாக சொல்கிறேன். இவங்களுக்கு வந்து ஜோதிடம், ஆன்மீகம், சித்த மருத்துவம் இது சார்ந்த துறையில் இவங்க வரும்போது இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பான ஒரு முன்னேற்றமான செயல்கள் அதிகமாக நடக்குங்க. ஏன்னா தொழில்காரகன் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி, பத்தாம் பாவகம், கர்ம பாவகம்னு சொல்லலாம். அப்போ நம்ம ஒரு ஒரு தொழில், இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஜோதிடமே செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதை ஒரு தொழிலாக எடுத்து செய்கிறவங்க நிறையா பேர் இருக்கீங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழிலை நேர்மையான முறையில் வரக்கூடிய கஸ்டமருக்கு என்ன இருக்கோ அதுக்குண்டான பலனை சொல்லி அதற்குண்டான வருமானத்தை மட்டும் ஈட்டினா போதும். அதை தாண்டி எதையும் யோசிக்காமல் இருந்தாலே நம்மளோட கர்மதோஷம் நிவர்த்தி ஆகும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டுலேயே இருக்க மாட்டாங்க. இப்போ ஜோதிடம் இதெல்லாம் இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க வேற ஒரு ஃபீல்டில் வேற ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ அவங்க அதை என்ன பண்ணலான்னா இதை வந்து கற்றுக்கலாம். ஜோதிடத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சும்மா ஒரு ரெஃபரன்ஸ்க்காச்சும் தெரிஞ்சு வச்சுக்கலாம், பேசிக்காச்சும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் ஏற்படும். இது எல்லா நட்சத்திரத்துக்கும் பொருந்தும். இப்போ அஸ்வினி மகம் மூல நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் படிக்கலாம், சட்டத்துறை, டைலரிங் இருக்குது, கயிறு நூல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணலாம். அப்புறமெல்லாம் கொய்யாப்பழ கடை, இந்த மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாகவாச்சும் இந்த தொழிலை பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு முன்னேற்றமான சூழல், அவங்களோட கர்மா குறையறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் மாந்தி பகவான் பரணி பூரம் பூராடத்தில் நின்னா அவங்க வந்து கலைத்துறையில் ஈடுபடலாம். துணிக்கடை, நகைக்கடை, பியூட்டி பார்லர், அப்புறம் அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்யலாம். சுவையான பொருட்கள் அனைத்தும், ஸ்வீட்ஸு, வெள்ளி வியாபாரம், கவிதை எழுதுவது, பாட்டு பாடுறது, பழம் ஜூஸ் கடை வைக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் கடை, எலுமிச்சை பழக்கடை, வெள்ளரி பழக்கடை, காளான் விற்பனை, இதெல்லாம் அவங்க செய்ய செய்ய அவங்க வாழ்க்கையில் மாந்தி பகவானோட தோஷம் கம்மியாயிட்டு வருங்க. அடுத்து வந்து மாந்தி பகவான் வந்து சூரியன் சாரத்தில் நின்றுட்டு இருந்தா கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரக்காரங்க அரசு அரசு சார்ந்த வேலை எதில் வேணால் அவங்க இருக்கலாம். மருத்துவம், மெடிக்கல் ஷாப்பு, அரசாங்க வேலை எது வேணால் செய்யலாங்க. அப்பா செஞ்ச தொழிலை வந்து பையன் எடுத்து செய்கிற மாதிரி செய்யலாங்க. அப்புறம் தங்க வேலை, இந்த மாதிரி பேரிச்சம்பழக்கடை, மாதுளப்பழம், பொரிக்கடலை, இந்த மாதிரி கடைகள் வைத்து நடத்தலாம். அவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் இருக்குங்க. அடுத்து ரோகிணி சந்திரன் சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாந்தி பகவான் என்றால் ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரங்க. பயணம் செய்கிறத இவங்க அதிகம் தொழிலாக வச்சுருப்பாங்க. இந்த டூரிசம் பண்ணுறது, இந்த சிறுதூர பயணம், இந்த கேபு இந்த மாதிரி புக் பண்ணி பண்ணிகிட்ருக்கிறது, இந்த மாதிரி பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா அவங்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்குங்க. நீர் சார்ந்த தொழில் எது வேணால் செய்யலாம். ஜோதிடம் நல்லா வரும். அப்புறமேலாம் வந்து பார்த்திங்கன்னா பால், தயிர் வியாபாரம் செய்யலாம். விவசாயம், கதை மற்றும் கவிதை எழுதுறது, ஆரஞ்சு பழக்கடை வைக்கிறது, சீத்தா பழக்கடை, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஃபீல்டில் நம்ம போகும்போது கூட நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சாரத்தில் மாந்தி பகவான் நின்னா என்ன பலன் பார்க்கலாம். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம்ங்க. போலீஸ், மிலிட்ரி, அப்புறம் மெடிக்கல், ஜிம்மு, மோட்டார் சர்வீஸ், பூமி தொழில் அனைத்துமே செய்யலாங்க. தீயணைப்புத்துறை, இளநீர் கடை, பப்பாளி, சாத்துக்குடி, தக்காளி, வெங்காயம், இந்த மாதிரி கடைங்கள்லாம் வச்சு நடத்தலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருவாதி ராகுவோட நட்சத்திரத்தில் நின்னா என்னென்ன பலன்னு பார்க்கலாம். திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரங்க. வெளியூர் வெளிநாடு பிஸ்னஸ் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை தருங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அப்புறமேலாம் ரசாயன பொருட்கள், இந்த போதைப் பொருட்கள் விற்பனை, இது எல்லாமே இதில் அடங்கும். சிறைச்சாலையில் பணி செய்கிற வேலை, சிபிசிஐடியாகவும் இருப்பாங்க. அதிக திருட்டு தொழில் தான் பண்ணுவாங்க.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பில்லி சூன்யம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது ஈடுபாடு அதிகமாக அவங்க செஞ்சு இது பண்ணிகிட்ருப்பாங்க. வாழைப்பழ கடை ந- வைக்கலாம், தேன் வியாபாரம் செய்யலாம், திராட்சை ப திராட்சை பழக்கடை வைக்கலாம். அதன் மூலிமா அவங்களுக்கு முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குருவோடைய நட்சத்திரத்தில் மாந்தி பகவான் நின்றா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரம். இவங்க அட்வைஸ் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு தொழிலாக வச்சிட்ருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம், பேங்க்கில் ஒர்க் பண்ணுறது, நீதித்துறை, கௌரவமான வேலை எல்லாமே இது சொல்லாங்க. குருவோட இது ஆசிரியர் வரும், அறநிலைத்துறை, ஜூஸ், கரும்பு ஜூஸ் கடை, டைமண்ட் கற்கண்டு சேல் பண்ணுறது, பலாப்பழம் அந்த சீசனுக்கு மட்டும் பலாப்பழம் சேல் பண்ணுறது, மாம்பழ கடை, இந்த மாதிரியான வேலைகள் இவங்க செய்யலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாந்தி பகவான் சனி சனி சாரத்தில் நின்னா என்ன பலன் பார்க்கலாம். பூசம், அனுசம், உத்திரட்டாதி இவங்க கூலி வேலை, அடிமை தொழில் எல்லாமே உங்களுக்கு இதில் வருங்க. அடிமை தொழில் எல்லாமே வரும். ஏ டு ஜெட் என்னென்ன வேலை இருக்கோ எல்லாமே வரும். செருப்பு கடை, பழைய இரும்பு கடை, அப்புறமேலாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வியாபாரம் செய்யலாம். கடினமான வேலைகள் அனைத்தும், ஆடு மாடு பன்றி வளர்த்தல், தோல் விற் தோல் வியாபாரம், கருங்கல்கள், மண் வியாபாரம் போன்றவற்றை செய்யலாங்க. கட்டிட வேலையை செய்வாங்க. அதே மாதிரி முடி வெட்டுற வேலை செய்வாங்க. அப்புறமேலா கை கடிகார கடை, பனைப்பொருள் விற்பனை, அன்னாச்சி பழக்கடை, இதெல்லாமே இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதன் சாரத்தில் மாந்தி பகவான் நின்றா ஆயில்யம் கேட்டை ரேவதியில் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம், ஆடிட்டர், டியூஷன் சென்டருங்க, ஸ்கூல் டீச்சர்ஸ், ஸ்டேஷ்னரி கடை, ஜெராக்ஸ் கடை, எழுத்தாளர், பத்திரி பத்திரிக்கை தொழில், கமிஷன் தரகு போன்ற வேலைகள்லாம் செய்யலாம். பேனா, பென்சில் இந்த மாதிரி சேல் பண்ணுறது, அஞ்சல் துறை, புத்தக கடை, கீரை கடை எது வச்சாலுமே அது இந்த இதில் வருங்க. இலந்த பழம், பூச்செடிகள், இந்த மாதிரி புதன் சாரத்தில் இது எல்லாமே வந்துடும். அவங்க அந்த மாதிரி தொழில் எடுத்து செய்யும்போது ஒரு டெவலப்மெண்ட் அவங்க லைஃப்பில் கிடச்சிட்டே இருக்குங்க. மாந்தி நின்ற நட்சத்திர அடிப்படையில் நம்ம ஒரு தொழில் செய்யும்போது செலக்ட் செய்து செஞ்சால் அதில் நம்மளுக்கு கண்டிப்பான ஒரு வெற்றி நம்மளுக்கு உறுதி. ஒரு சிலர் வந்து நீங்கள் இந்த ஃபீல்டு ஏன் செய்கிறீங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நான் இதை செய்யலான் இருக்கேன்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் யார்கிட்ட போய் சொன்னாலும் ஏன் இதை செய்கிற, இதை செய்யாத, வேறு பிஸ்னஸ் பண்ணு, ஈஸியாக இருக்கிறத பண்ணுன்னு நம்மள மைண்ட் வாஷ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது நம்ம கர்மா அங்கே அதிகப்படியாயிட்டே தான் இருக்கும். நம்ம என்றைக்கு இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தொழிலை நம்ம தொட்டு செய்யும்போது தான் நம்மளோட கர்மா குறையுங்க. உதாரணத்துக்கு என்னைய கூட எடுத்துக்கலாம். எனக்கு வந்து மாந்தி பகவான் வந்து மக நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஜோதிடமே வராதுன்னு சொன்னாங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை தொழில் முறையாகவும் பண்ண முடியாது, ஜோதிடம் வராதுன்னு சொன்னாங்க. ஆனால் அது வரைக்கும் எனக்கு வாழ்க்கையில் டெவலப்மெண்ட் இல்லை. நான் என்றைக்கு இந்த ஜோதிடத்துறைக்கு வந்தனோ அன்னையிலேருந்து தான் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு படியாக நான் மேலே ஏறிட்டு வரேன். இன்றைக்கி வரைக்கும் நான் நல்லா தான் இருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க மாந்தி பகவான் என்ற நட்சத்திர தொழிலை முழு நேரமாக செய்ய முடியலனாலும் ஒரு பகுதி நேரமாக வச்சு எடுத்து அதை பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரும். அதே மாதிரி மாந்தி பகவான் நின்ற நட்சத்திரம் உங்கள் ஜாதகத்தில் வந்து நல்லா இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அது ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீச்சம், அஸ்தங்கம், வக்ரம், திதிசூன்யம், ஆறு எட்டு பன்னெண்டில் மறையிறது, இந்த மாதிரி இருந்தால் அதனுடைய பலனை முழுமையாக உடனே கொடுக்காது. கொஞ்சம் பொறுமையாக தாங்க உங்களுக்கு கொடுக்கும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்புறமேலாம் வந்து பார்த்திங்கன்னா மாந்தி பகவானுக்கு ஒரு ஒரு ஆறு கோயில் பர்டிகுலராக இருக்குங்க. அது வந்து திருவாலங்காடு சென்னையில் இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஜேஷ்டாதேவி வீரவநல்லூர் பாபநாசத்தில் இருக்குது. அப்புறமேலாம் வந்து பார்த்திங்கன்னா அரிகேசநல்லூர் சிவன் கோயில் இருக்குங்க. திருநறையூர் ராமநாத சுவாமி கோயில், அங்கே வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோட சனி பகவான் இருப்பார், கொடிமரத்தோடு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓலப்பாளையம் மாந்தி கோயில் ஈரோட்டு காங்கேயம் போகிற வழியில் இருக்குங்க. அப்புறமேலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலபைரவர் கோயிலில் உங்கள் உள்ளூர்லேயே எங்கே வேணாலும் சனிக்கிழமை நாள் போய் தீபம் போட்டு வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை ஏற்படுங்க. வேறு ஏதாவது ஜோதிட சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெயர் லாபம் Lavanya. Nine five eight five three two nine seven nine seven என்னுடைய மொபைல் நம்பர். ஜோதிட சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய என்னுடைய குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும் முத்துப்பாண்டி அண்ணாவுக்கும் கதிர் அண்ணாவுக்கும் மிக்க நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றிங்க.
நிறைய பேருக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பரிகாரங்களில் இந்த மாந்தி நின்ற நட்சத்திரத்தின் அடிப்படையில் கொடுக்கக்கூடிய வழிபாடுகள் அதை ஆக்டிவேட் பண்ண சொல்லியிருப்போம். அதை தொழில் ரீதியாக பண்ணும்போது நிறைய பேருடைய மாற்றங்களை பண்ண முடியும் நிச்சயமாக. ஏன்னா மாந்தி வந்து அழிக்க அழிக்க வளரக்கூடிய ஒரே கிரகம். எவ்வளவு அழித்தாலும் தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே கிரகம். அப்போ அதை உற்பத்தின்ற பேரில் நீங்கள் ஒரு தொழிலாக பண்ணீங்க அப்படின்னா அதை நீங்கள் உற்பத்தி பண்ண மாதிரி ஆச்சு, லாபம் பார்த்த மாதிரி ஆச்சு. ஸோ இதுதான் அதோடைய சின்ன லாஜிக். அந்த லாஜிக்கை நீங்கள் கரெக்டாக ஒரு பயன்படுத்தி யாருக்கெல்லாம் இது ரெண்டு ஆறு பத்தோடு தொடர்பு இருந்ததுன்னா அவங்க நூறு சதவீதம் பண்ணியாகணும். ரெண்டு ஆறு பத்து சம்பந்தம் தொடர்பு இருந்தால் இதை நூறு சதவீதம் நீங்கள் பண்ணலாம். அதுதான் லாவண்யா அவர்கள் சொன்னாங்க. மேலும் ஏதாவது ஜோதிடம் சார்ந்த விஷயங்களுக்கு அவங்கள நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவர்களுக்கு இப்பொழுது நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். அனைவருக்கும் நன்றி.